வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். ஓகே, என்ன அஸ்வின் கதைப்பாங்களா எங்களோட? ஹாய் அஸ்வின், வணக்கம் சொல்லுங்க பாபா.
சரி, வணக்கம் சொல்லுங்க தம்பி.
அங்க வாங்க, அங்க வாங்க.
இங்க பாருங்க.
அஸ்வினுக்கு வெக்கமா இருக்கு. சரி, இன்றைக்கு வந்து அஸ்வின் மூன்றாவது பர்த்டேன்னு கேள்விப்பட்டோம். ஓகே, உண்மையா மூன்றாவது தானே?
ஓ ஓ ஓ
சரி, அஸ்வின் வந்து வெக்கப்படுறபடியே பாப்பா அம்மாவோட தான் நாங்க கதைக்க போறோம். என்ன, நான் நினைக்கிறேன் முதலாவது பர்த்டேக்கும் கிஃப்ட் கொண்டு வந்திருப்போம் நினைக்கிறேன்.
அங்க ரஜீவன் மாமா
ஏதோ நேற்று நடந்தது போல இருக்குது. ஆனா டக்குன்னு வந்து 3 வயசு ஆயிட்டுது என்ன.
மூன்று.
சரி, முதலாவதாக வந்து எங்களுடைய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி சொல்லுங்க.
Hi, happy birthday.
Thank you சொல்லுங்க.
இங்க thank you சொல்லல அஸ்வின்.
எஸ்பி. சரி, அம்மா ரஜீவன் மாமா பாருங்க.
இது என்ன இது வெக்கப்பட்டா? அனுப்பினவங்க சொன்னாங்க நல்ல ஸ்மார்டான போயா கதைப்பாங்களெல்லாம் சொன்னாங்களே. இங்க பாருங்க,
இங்க
இங்க சரியான வெக்கமா இருக்கு. சரி, ஓகே. உங்களுடைய மகனுடைய மூன்றாவது பிறந்த நாளுக்கு வந்து ஆசை ஆசையா அதிகம் தங்கட கிஃப்ட் தான் அவங்களுக்கு முதல் கிடைக்கணும் என்று சொல்லி, அவங்களோட பிறந்த நாளுக்கு வந்து எந்த கேக்கை தான் மெயினா கட் பண்ணணும் என்று தான் சொல்லி ஒருத்தவங்க வந்து எங்களை சர்ப்ரைஸா வந்து இங்க அனுப்பி இருக்கிறாங்க. யாரா இருக்கு வந்த நபர்?
அக்கா
பாமினி
அக்காவா? அது என்ன டக்குன்னு ஒரு அக்கான்னு சொல்லியாச்சே. எத்தனை அக்காக்கள் இருக்கிறாங்க?
ரெண்டு பேர்.
2 பேர் இருக்கிறாங்க. சரி, அக்கான்னு சொல்லிட்டீங்க. அதுல எந்த அக்கா சொல்ல போறீங்க?
பாமினி
பெரிய அக்கா மாமியா.
பெரிய அக்கா சொல்ல போறீங்க, பாமினி. சரி, எந்த நாடு அவங்க?
அவ
சுவிஸ்.
சுவிஸ்ல இருக்கிறாங்க. இல்லையே,
எல்லாரும் ரெண்டு பேரும் சேர்ந்து, ரெண்டு அக்காவும் சேர்ந்து.
மெட்டக்கா யாரு?
அவ கனடாவில் பிறந்தா.
பிருந்தா, கனடால இருக்கிறாங்க. அந்த பேர்ல இருந்து வேற இல்லையே, 2 பேரும் பேர்ல இருந்து வேற இல்லையே. இது என்ன இது இல்லையே?
தான்
Sister and wrong guessing. ஏன் அவ சொல்லிங்க லாஸ்ட் டைம் அவங்க அனுப்பி இருந்தாங்க அப்படியா? அல்லது
இல்லை, அவ தான்
அதான் கேக்குறேன், என்னதுக்காக?
செய்தவ தான்.
அவங்க தான் செய்வாங்க கூடுதலா என்றதுக்காண்டி நீங்க அவங்கள சொல்றீங்க. ஆனா அவங்கள்ட்ட இருந்து வேற இல்ல.
அல்லாட்டி அது சுவிஸ் மாமா, அது
மாமா
சுவிஸ் மாமா மாமி யாட்டு?
மாமி.
அஸ்வின் மாமாவா?
ஓ மாமி.
ஓ
அந்த பேர்ல இருந்து வேற இல்ல.
அப்ப இங்கே கொண்டு வரல, கொண்டு வரல.
சரி, முதலாவதாக வந்து அஸ்வினுக்கு வந்து என்ன தொதல் பிடிக்குமா? என்ன பிடிக்கும் அஸ்வினுக்கு?
அங்க ஒரு கதை.
சரி, அஸ்வினுக்கு வந்து வெக்கம் தானே, அதால அவங்க ஆசை பண்ண மாட்டாங்க. இந்த பார்ட்டியை வந்து செலிப்ரேட் பண்றதுக்காக உங்களுக்காக ஒரு 3-3.5 கிலோ தொதல் வாங்கி அனுப்பி இருக்கிறாங்க. சரி, வாங்கி கொள்ளுங்க. சரி, அதோட சேர்த்து 50 ரோலும் அனுப்பி இருக்கிறாங்க.
சரி, நான் தனியா வந்தபடியா இங்க உங்களோட ஆக்கள்லயே ஒரு ஆளை வந்து ஹெல்ப்புக்கு பிடிச்சிருக்கிறேன். சரி, ஓகே. நீங்க ரெண்டு பேர் இல்ல, நாலு பேரை கெஸ் பண்ணிருக்கிறீங்க. ரெண்டு பெரியம்மா மேரம், மாமா மாமி, சுவிஸ் மாமா மாமியையும் கெஸ் பண்ணிருக்கிறீங்க.
மாமா
ஆனா அவங்கள்ட்ட இருந்து வேற இல்ல.
மூணு பேர் ஆகலாம்.
இல்லையே, வேற ஒரு ஆக்கள்கிட்ட இருந்து வந்திருக்கு. ஆனா யாரு,
பெரியப்பா, அக்கா அத்தா யாரு?
என்ன பேர்? தயாளு. பெரியப்பா இல்லை.
எல்லாம்
ஆனா பெரியப்பாட சைட்டால இருந்து வரலாம் நினைக்கிறேன். பெரியப்பாண்ட சைட்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அது பெரிய அக்கா அதான் பிள்ளைகளா இருக்கு.
பெரியப்பாட சைட்டா யாரும் இல்லையா?
திலட்சன் அண்ணாவையா, திலட்சன் அண்ணா, அண்ணா மக்கா.
திஷா, திலக்ஷனா அண்ணா இல்லை. அவங்கள தவிர வேற யாரும் இல்லையா?
அங்க
ஆனா நீங்க நாங்கள் எப்படி ஓமன்னு சொல்றது என்ன? நீங்க அனுப்பினவங்களோட பேரை சொல்ல இல்ல, ரோங்கா கெஸ் பண்றீங்க. நான் எப்படி ஓமன்னு சொல்றது? சரி பாப்போம். அஸ்வினுக்கு என்ன பிடிக்கும்?
அங்க என்னன்னு சொல்லுங்க.
அஸ்வின் மோட்டார் பைக் பிடிக்குமா, கார் பிடிக்குமா, என்ன பிடிக்கும்?
இந்த கார் பாருங்க.
இங்க கார் வந்திருக்கு அஸ்வினுக்காக.
இப்படி இப்படி இல்லைங்க.
அஸ்வினுக்காக ஒரு ரிமோட் கார் ஒன்று வந்திருக்கு. வேணாமா? இதை தாங்க. என்னடா அஸ்வின் என்னோட கதைச்சா மட்டும் தான் நான் தருவேன்.
அங்க ரிமோட் கார்.
சரி, கதைச்சா தான் தருவேன். சொல்லுங்க, என்ன பேர்?
அஸ்வின் சொல்லுங்க,
அஸ்வின் சொன்னால் தருவாவா?
சொல்லுங்க அஸ்வின்.
வேணாமா? இங்க இங்க பாருங்க, Remote car வேணுமா? சரி, ஓகே. நான் பாவம் விரட்ட விரும்பல. இந்தாங்க, ஓகே வாங்கிக்கொள்ளுங்க.
வேணுங்க வேணுங்க
அஸ்வினிட்ட கொடுக்குறேன்.
வாங்க.
இல்ல இல்ல, அஸ்வினிட்ட தான் நான் கொடுப்பேன்.
ஆ சரி, அப்பா தம்பி வேண்டும்.
சரி, ஓகே. சரி, அதோட சேர்த்து
இங்க லாகின் வச்சுக்கோங்க.
வாங்கி ரெண்டு பேரும்.
அஸ்வினுக்கு வந்து கூட வெஹிக்கிள்கள் பிடிக்கும் நினைக்கிறேன். அப்படியா? இங்க நிக்குது நிறைய வெஹிக்கிள் எல்லாம். அதான் நான் நினைச்சேன், வருங்கால இன்ஜினியர் எல்லா வெஹிக்கிளும் நிக்குது இங்க. சரி, அதோட சேர்த்து இன்னும் ஒரு பாக்ஸ் ஒன்று அனுப்பி இருக்கிறாங்க. சரி, அதையும் வாங்கிக் கொள்ளுங்க. சரி, உள்ளுக்கு என்ன இருக்கும்?
காசு
காசு தான் இருக்கு. முதல் வந்திருக்கு போல, வந்திருக்கு. சரி பாப்போம் எவ்வளவு இருக்குன்னு பாக்கணும் தானே.
30,000.
30,000 ரூபாய் உங்களுக்காக இல்ல, உங்களுடைய மகனுக்காக வந்து 30,000 ருபீஸ் அனுப்பி இருக்கிறாங்க. கூடுதலா எல்லாம் அனுப்பி இருக்கிறாங்க. அதோட சேர்த்து தற்சமயம் ஏதாவது அவங்களுக்கு பிடிச்சதை தான் வாங்கி தராட்டிக்கு இந்த காசுல வந்து அவருக்கு பிடிச்ச பொருள் ஏதாவது வாங்கட்டாம்னு சொல்லி அனுப்பி இருக்கிறாங்க. ஓகே, இல்லாட்டி கொண்டு அவங்களோட அக்கௌண்ட் நம்பர்ல போட்டு விடட்டாம். சரி, ஆனா நீங்க என்ன கண்டுபிடிக்கல சரியான ஆள.
இதுதான்
அளவெட்டி பக்கத்தால வந்திருக்கோம் நினைக்கிறேன்.
அதை வாட்டி என்ன மாமா மாமி சுவிஸ் மாமா மாமி அதை வாட்டி
சுவிஸ் அவங்களையா சுவிஸ் மாமா மாமின்றீங்க?
ஓ ஓ
தேவண்ணா ஓகே,
பேர் சொன்னா தானே எனக்கு தெரியும்.
பவிய பவியக்கா தேவண்ணா.
தேவண்ணா ஓகே.
தேவண்ணா பவி அண்ணா. சரி, அவங்கள்ட்ட இருந்து வந்திருக்குமா? அவங்க தான் பெரிய பாட சைடு என்ன?
அது இல்ல, அது வந்து அண்ணா உன்னோட பெரிய மரமா.
யார் தேவனா உங்களோட அண்ணாவா? ரைட் ரைட் ரைட்டா. நான் நினைச்சேன் பெரிய படசாயிட்டேன்னு சொல்லி. சரி, ஃபைனலா வந்து அஸ்வினுக்காக ஒரு அழகான கேக் ஒன்று ரெடி பண்ணி அனுப்பி இருக்கிறாங்க. அதுலயும் கார் படம் எல்லாம் போட்டு கேக்கிலேயே கார் எல்லாம் செய்து ஸ்பெஷலா வந்து அழகான ஒரு கேக் ஒன்று அனுப்பி இருக்கிறாங்க. ஓகே அஸ்வின், கேக் வேணுமா? சரி, இப்ப நாங்க கேக்க தருவோம். ஓகே ஓகே அஸ்வின் வாங்கிக்கொள்ளுங்க. Wish happy birthday.
Thank you சொல்லுங்க.
சரி சொல்லுங்க.
சரி, இப்ப ஃபைனலா பெரியம்மா பெரியப்பாவா இல்ல சுவிஸ் மாமா மாம்
ரெண்டும் சேர்ந்து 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 இருக்கு.
யாரும் யாரும் சேர்ந்து சேர்ந்தேன்னு சொல்றீங்க.
பெரியப்பா பெரியம்மா சுவிஸ் மாமா மாமி.
இல்ல சேர்ந்து அனுப்பிடலானா ரெண்டு பகுதியில ஒருத்தங்கள்ட்ட யாரா இருக்கும்?
அப்ப மாமா
சரி, அஸ்வின் ஒருக்கா சொல்லி விடுங்க, யார் கேக் அனுப்பினது? அப்பதானே சந்தோஷப்படுவாங்க அனுப்பினவங்க.
பெரியப்பாவோ பெரியப்பா பெரியம்மாவோ மாமா மாமி
அஸ்வினுக்கு தானே ஹாப்பி ஆகணும் எல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. அஸ்வின் சொல்லுங்க, ஹாப்பி ஆவாங்க அவங்க.
இங்க பாருங்க.
சொல்லி விடுங்க இருக்கா. அப்ப வெக்க மாட்டா அப்பாட காதுக்க சொல்லுங்க. யார் அனுப்பினது? யாரா?
மாமா
மாமா. மாமான்றது தேவன் அவங்கள.
சுவிஸ் அதான் தேவண்ணா.
சரி, உங்களோட கேசங்க என்ன ஃபைனலா?
ரெண்டு பேரும் சேர்ந்து.
ரெண்டு பேரும்
நோ, சேர்ந்து இல்ல,
அப்ப அம்மா சுவிஸ் மாமா தேவண்ணா.
அவ ரெண்டு பேருமே ஒரு ஆள்.
தேவன் நாகல்லாம் ஃபைனல் கேசிங்.
அது
பேரு அப்படியே ஃபைனல் கெஸிங் கேட்டோன்னு டக்குன்னு அங்க பக்கம் மாறுறாங்க.
ரெண்டு பேரும் ரெண்டு பேரும்
ஃபைனலா சொல்லணும்.
ரெண்டு பேரும் ரெண்டு பேரும்.
நோ நோ, ரெண்டு பேரும் சேர்ந்து அனுப்ப இல்ல, வேற வேற ஃபேமிலில இருந்து தான் வந்திருக்கு.
அப்ப
ஒருத்தங்களன்னு சொன்னா இப்ப பெரியம்மா பெரியப்பாவா இல்ல மாமா மாமியா?
மாமா மாமி.
மாமா மாமி.
மாமா மாமி, அதான் உங்களோட ஃபைனல் கெஸிங். சரி, என்ன ஓகே, நான் அக்செப்ட் பண்றேன். இல்லையே, ராங் கெஸிங். உங்களுக்காக இல்ல, உங்களுடைய மகனுக்காக பெரியம்மாவும் பெரியப்பாவும் தயாளன் அண்ட் பாமினி அவங்க தான் சுவிஸ் தானே, என்ன சுவிஸ்ல இருந்தா இந்த கிஃப்ட் அனுப்பி இருக்கிறாங்க. நாங்க சும்மா குழப்பி விடுறதுக்காக தான் அந்த அளவெட்டி அப்படியெல்லாம் இழுத்து விட்டா தானே நீங்க குழம்புவீங்க. இல்லாட்டி அவங்களோட கிஃப்ட் நடுவில் நாங்க தானே கொண்டு வரோம். அப்ப அவங்களோட உங்களுக்கு தெரிஞ்சிருந்தானே. சரி, எப்படி ஹாப்பியா அஸ்வின்?
ஓகே சொல்லுங்க
ஹாப்பியா? என்ன கிடைச்சது ஹாப்பி?
சொல்லுங்க.
சரி, நீங்க என்ன சொல்ல போறீங்க அவங்களுக்கு?
ஓகே, நன்றி
நன்றி.
ஓகே, எப்படி மிஸ் பண்றீங்களா? வந்து பார்த்தாங்களா அஸ்வினை?
வந்து வந்து வந்துதான் போனோம் ஜூலா.
அஸ்வினை வந்து பாத்துருக்காங்க. ஜூலை வந்துட்டு போனாங்க. சரி, ஓகே. மீண்டும் எங்களுடைய MK surprise சார்பாகவும் பெரியம்மா பெரியப்பா சார்பாகவும் அஸ்வின் குட்டிக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஓகே, நன்றி நன்றி.
நன்றி நன்றி சொல்லுங்க.